வாசஸ்தலமானவரே ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளில் தொடங்குவோம். லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினொன்று பனிரெண்டு சொல்லுகிறது, உங்கள் நடுவில் என் வாசஸ்தலத்தை ஸ்தாபிப்பேன், என் ஆத்துமா உங்களை ஆரோசிப்பதில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த ஆரோசிப்பதில்லை என்கிற அந்த வார்த்தைக்கு அருவருப்பதில்லை என்கிறதான அர்த்தம். கர்த்தருடைய பிரசன்னம் இஸ்ரவேல் புத்திரரிலே மத்தியிலே இருக்கு. உங்கள் நடுவில் என் வாசஸ்தலத்தை ஸ்தாபிப்பேன், நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாய் இருப்பேன், நீங்கள் என் ஜனமாய் இருப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய வாசஸ்தலம் அவருடைய பிரசன்னத்துக்கு அடையாளமாய் இருக்கிறது. கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரர் நடுவிலே தம்முடைய பரிசுத்த பிரசன்னத்தை அவர்கள் மத்தியில வாசம் பண்ணியிருந்தார். கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரோடு தம்முடைய உடன்படிக்கையை திடப்படுத்தி இருக்கிறார். உடன்படிக்கையின் கிருபையை எல்லா ஆசீர்வாதத்துக்கும் அஸ்திபாரமாகவும் ஊற்றாகவும் இருக்கிறது. கர்த்தர் உடன்படிக்கை பங்கை நிறைவேற்ற காத்திருக்கிறார். அதுபோல இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுடைய பாகமான உடன்படிக்கையை நிறைவேற்ற உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் அவருடைய வாசஸ்தலமாக இருக்கிறோம். அவர் நமக்குள்ளேயும் வாசம் பண்ணுகிறார். அன்றைக்கு தேவாலயத்திலே அவருடைய பிரசன்னம் இருந்தது. இன்றைக்கு சபைகளிலே ஒவ்வொரு நபருக்குள்ளேயும் நாமும் அவருடைய வாசஸ்தலமாய் மாறுவோம். ஆமென்.